வணக்கம். *கலாம் ஆண்டு 6 மாதம் 1 நாள் 16 வியாழக்கிழமை அக்டோபர் 30 2025. இன்றைய நம்பிக்கை செய்திகள்.
நவம்பர் 1 கிராம சபையை நடத்த ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சி நிர்வாகத்துறை அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. கடந்த 2018ஆம் ஆண்டுக்கு பிறகு தமிழகத்தில் கிராம சபை பற்றிய விழிப்புணர்வு பரவலாக ஏற்படுத்தப்பட்டு வந்த போதிலும் அது முழுமையாக அமல்படுத்தப்படவில்லை என்பதுதான் உண்மை. இந்த நிலையில் நவம்பர் 1 2025 சனிக்கிழமையன்று நடைபெறவிருக்கிற கிராம சபையில் கலந்து கொள்ள தயாராகி வரும் பொறுப்புள்ள குடிமக்களுக்காக நல்லோர் வட்டம் கிராம சபைத்துறை சில ஆலோசனைகளை வழங்கியுள்ளது. ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சி நிர்வாகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பின்படி 15 கூட்ட பொருளை வழங்கி அதன் செயல் திட்டங்களையும் செலவினங்களையும் கிராம மக்களிடையே விவாதித்து அவர்களது ஒப்புதல் பெற வேண்டும் என்பதே அது. பொறுப்புள்ள அறிவார்ந்த குடிமக்கள் கவனிக்க வேண்டியது 15 கூட்ட பொருள்களில் ஒவ்வொன்றையும் தனித்தனியாக விவாதித்து தெளிவு பெற வேண்டும். நோட்டு புத்தகத்தில் நீங்கள் இடும் கையொப்பம் வருகை பதிவு அல்ல, கூட்ட விவாத முடிவுகளுக்கு ஒப்புதல் என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். 16வதாக குறிப்பிட்டுள்ள கூட்டப்பொருள் விவாதிக்கப்பட வேண்டிய பிற கூட்டப்பொருள் இருப்பின் அதனையும் விவாதித்து முடிவெடுக்கலாம் என்பது. 15 கூட்டப்பொருளை தாண்டி 16வதாக கிராம தேவையை முன்னிட்டு கிராம மக்களின் விருப்ப பொருளாக அதையும் விவாதித்து கிராம சபை ஒப்புதல் பெறலாம் என்பதை கவனத்தில் கொண்டு அதையும் சரியாக பயன்படுத்துவது மிக முக்கியம். விவாதங்களையும் முழுவதையும் காணொளி எடுத்து தீர்மான நகலை செல்போனில் படமெடுத்து பெறுவது அவசியம். அவற்றை நம்பிக்கை செய்திக்கு அனுப்பி வைக்கும்படி நல்லோர் வட்டம் கிராம சபை பொறுப்பாளர் சங்கேசன் நம்பிக்கை செய்தி வாயிலாக கேட்டுக்கொண்டுள்ளார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
சமூக ஒற்றுமையை வலுப்படுத்தும் வாரக்கூடுதல். காஞ்சிபுரம் வேதாச்சலம் நகர் பூங்காவில் வாரந்தோறும் புதன்கிழமை நல்லோர் வட்டம் லட்சிய ஆசிரியை உஷா அப்பகுதி மக்களுக்கான வாராந்திர சந்திப்பை நடத்தி வருகிறார். அதன் பலனாக அச்சந்திப்பில் கலந்து கொண்டு வருபவர்களிடையே சமூக விழிப்புணர்வும் அதனால் ஒற்றுமையும் ஓங்கி வருவதன் அடையாளம்தான் 29/10/2025 தேதி நடைபெற்ற உணவு திருவிழா. ஆம், தொடக்கம் முதல் இச்சந்திப்பினால் ஏற்பட்ட விழிப்புணர்வால் மஞ்சப்பை பயன்படுத்த வேண்டும் என்பதும், கண்தானம் செய்ய உறுதியேற்று படிவம் பூர்த்தி செய்து அளித்துள்ளதும், தற்போது அனைவரும் அவரவர் வீடுகளில் இருந்து ஒரு சிறுதானிய சத்தான உணவுப் பொருளை தயாரித்து கொண்டு வந்து சேர்ந்து உண்டதும் நிகழ்வுகள் அல்ல, நல்லோர் வட்டம் உருவாக்கி வரும் லட்சிய சமுதாயத்தின் செயல் வடிவம்.
இதுபோன்று ஒவ்வொரு கிராமத்திலும் ஒவ்வொரு ஏரியாவிலும் நடைபெறும் போது வேற்றுமைகள் அகன்று ஒற்றுமை நிறைந்த லட்சிய சமுதாயத்தை காணலாம் என்று லட்சிய ஆசிரியை உஷா தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சத்தியமங்கலத்திலிருந்து டால்பிலிசாரே.
நல்லூர் வட்டம் திண்டுக்கல் மாவட்ட செய்திகள். அக்டோபர் 29, 2025 புதனன்று திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் துரைக்கமலம் அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளி முதுகலை பொருளியல் ஆசிரியரும் நல்லூர் வட்ட திண்டுக்கல் மாவட்ட மாணவர் கள பொறுப்பாளருமான திருமதி ப. மகாலட்சுமி அவர்கள் நத்தம் அரசு கலைக்கல்லூரி முதல்வர் அவர்களை சந்தித்து நல்லூர் வட்ட செயல்பாடுகள் குறித்தும் லட்சிய சமுதாயத்தை உருவாக்க பள்ளி மாணவர்கள் மட்டுமல்லாது கல்லூரி மாணவ மாணவியர்களும் முயற்சியில் ஈடுபட்டால் சமுதாயத்தில் மாற்றம் ஏற்படும் என்பது பற்றியும் முதல்வர் அவர்களுடன் கலந்துரையாடினார். லட்சிய சமுதாயத்தை உருவாக்க கல்லூரி இளைஞர்களை தயார்படுத்தும் களம் கலாம் ஜோதி என்பதை கூறி நம் கல்லூரியில் இந்த நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். கல்லூரி முதல்வர் டிசம்பர் மாதம் நல்லூர் வட்ட நிகழ்ச்சியை நடத்தலாம் என்று உறுதியளித்துள்ளார் என்று நல்லூர் வட்ட திண்டுக்கல் மாவட்ட மாணவர் கள பொறுப்பாளர் திருமதி மகாலட்சுமி தெரிவித்துள்ளார். தன்னிடம் படித்த ஜனனி என்ற மாணவி கல்லூரியின் மாணவி தலைவியாக பொறுப்புடன் செயல்படுவதாகவும் கல்லூரி பேராசிரியர்கள் கூறியது மகிழ்வை தந்தது. மேலும் தன்னிடம் படித்த மாணவ மாணவியர்கள் தங்களை வந்து சந்தித்தனர். அவர்கள் தேநீர் அளித்து அன்பினை பரிமாறிக்கொண்டதாக மகாலட்சுமி மேலும் கூறினார். உலக அமைதிக்காக மாணவர்கள் பள்ளியில் ஒரு நிமிட அமைதி. திருச்சி மாவட்டம் திருச்செந்துறை அரசினர் மேல்நிலைப் பள்ளி 7B மற்றும் 10A மாணவர்கள் உலக அமைதிக்காக நாள்தோறும் 11:11 மணிக்கு ஒரு நிமிட அமைதியை கடைபிடித்து வருகின்றனர். லட்சிய ஆசிரியை பிரேமலதா அவர்களுக்கு நல்லூர் வட்டம் உலக சமாதானத்துறை பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறது.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
ஒரு நிமிட அமைதி புத்துணர்ச்சியையும் கல்வியில் ஆர்வத்தையும் தூண்டி வருகிறது. தேனி மாவட்டம் டி. கள்ளிப்பட்டி அரசினர் உயர்நிலைப் பள்ளியில் நாள்தோறும் 11:11 மணிக்கு உலக அமைதிக்காக ஒரு நிமிட அமைதி கடைபிடிக்கப்பட்டு வருவதாகவும் அது மாணவர்களிடையே புத்துணர்வையும் படிப்பில் ஆர்வத்தையும் தூண்டி வருவதாகவும் லட்சிய ஆசிரியை ஜோதி பரமேஸ்வரி தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சத்தியமங்கலத்திலிருந்து டால்பிலிசாரே.
எரசக்கநாயக்கனூர் கிராம வளர்ச்சிக் குழுவின் அடுத்த பணி பசுமை. எரசக்கநாயக்கனூர் கிராம வளர்ச்சிக் குழுவில் இடம்பெற்றுள்ள கிரீன் போஸ், பஞ்சாயத்து கிளர்க் பன்னீர், வனத்துறை அதிகாரிகள் ஆகியோர் 100 நாள் வேலை திட்ட பணியாளர்களை இணைத்து பெரிய அளவில் மரக்கன்றுகள் நடவு செய்யும் பணியில் இறங்கியுள்ளார்கள். இது கிராம வளர்ச்சியில் அடுத்த மைல்கல்லாக பார்க்கப்படுகிறதென்று திரு பழனிசாமி தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
பல்வேறு பணிகளுக்கிடையில் இல்லம் தேடி உள்ளம் நாடி தேனி மாவட்ட பொறுப்பாளர்கள் ஏதாவது ஒரு தேவைக்காக மட்டுமே ஒருவரையொருவர் சந்திக்கும் காலத்தில் சமூகத்திற்காக சந்திக்கும் இல்லம் தேடி பயணம் மகிழ்ச்சி அளிப்பதோடு உறவுகள் வலுப்பட்டு வருவதை காண முடிவதாக மதுரை மண்டல பொறுப்பாளர் குறிஞ்சிமணி தெரிவித்தார். அக்டோபர் 30 இன்று தேனி மாவட்ட பொறுப்பாளர் சச்சில் துரை, கண் உடல்தானத்துறை ஜானகி ராஜன் ஆகியோர் கோடாங்கிப்பட்டியில் உள்ள மனிதநேய காப்பகம் சென்று அதன் நிறுவனர் பால்பாண்டி, மாணிக்க மாணவி முத்துலட்சுமி ஆகியோரை சந்தித்தனர். அடுத்ததாக சில்லமரத்துப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் நல்லோர் வட்டம் தூய்மை பணியாளர்கள் துறை மாநில பொறுப்பாளர் வனிதா வேணுகோபால் அவர்களுடன் சென்று தூய்மை பணியாளர்களுடன் தேநீர் அருந்திவிட்டு பிறகு எரசக்க நாயக்கனூர் கிராம வளர்ச்சி குழு பொறுப்பாளர் பழனிசாமி அவர்களை சந்தித்து அவருடன் மதிய உணவை முடித்து தங்களது ஊர் வளர்ச்சி பணிகள் பற்றி நிறைய தகவல்கள் பகிர்ந்து கொள்ளப்பட்டது என்று சர்ச்சில் துரை தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
காணொளி தொகுப்பு தனசேகரன் மற்றும் பாலமுரளி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.